அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாக உலக மக்களிடையே ஜாதகத்தின் மீது ஒரு தீவிர நம்பிக்கை இருக்கிறது. அது உண்மையும் கூட. கணித்து தருவதுதான் கணிதம். அதனால்தான் ஜாதகத்தை எழுதியவர் என்று சொல்லாமல் இந்த மனிதனின் ஜாதகத்தை கணித்தவர் புகழ்பெற்ற ஜோதிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என் கையில இருக்கிற சிலப்பதிகாரத்துல இந்த ஜாதகத்தை பத்தி ஒரு உண்மை இருக்குங்க. சேர நாட்டுல சேர மன்னனுக்கு சேரன் செங்குட்டுவன், அவனுடைய இளவல், அவருடைய பேரு இளவல்ன்றதால் இளங்கோன்னே அழைச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் இளவயசா இருக்கும் போது ஒரு ஜோதிடர் அரண்மனைக்கு வந்தாரு. அவரு ரெண்டு பேரோட ஜாதகத்தை கணிச்சு பார்த்துட்டு, இதுல சின்னவனுடைய ஜாதகத்துலதான் அரசாள்கிற யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். உடனே சின்னவர் ரொம்ப நேர்மையானவர், அவருக்கு மனசுல கொஞ்சம் சங்கடமா போயிடுச்சு. என்னடா அது, அண்ணன் இருக்கும் போது நமக்கு போய் நாடாளுற யோகம் இருக்கே, அது பெரிய தப்பு இல்லையா, இந்த ஜாதகத்தை நம்ம பொய்யாக்கி காட்டலாம் அப்படின்னு என்ன பண்ணாரு, அந்த இளவரசர் துறவரம் மேற்கொண்டு சமண சமயத்தை சேர்ந்து சமண துறவியா மாறிட்டார். இளவரசன் அடிகளாக, அதாவது இளங்கோ அடிகளாக போனதால அவர் எல்லாரும் இளங்கோ அடிகள் இளங்கோ அடிகள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய அண்ணன் சேர செங்குட்டுவன் மன்னனா ஆகிட்டார். இளங்கோவடிகள் கிட்ட அவருடைய நண்பர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்றவர் ஒரு பத்தினி பெண் தன் கணவனோட வானத்துல ஏறி போன காட்சியை புலவர்கள் சொல்ல, அந்த கதை தனக்கு தெரியும் அப்படின்னார். அப்படியா சொல்லுங்க அப்படின்னு இந்த கண்ணகி வரலாற்றை சொல்ல அவர் சிலப்பதிகாரம், அதாவது கண்ணகியோட சிலம்பு காரணமா ஒரு புரட்சி எழுந்ததால சிலப்பதிகாரம் அப்படின்ற நூலை எழுதினார். இந்த நூல்ல பல பல சிறப்புகள் இருக்கு. குறிப்பா பாண்டியனுடைய ராணியோட சிலம்புல முத்துக்கள் இருக்கு. காவிய தலைவி கண்ணகியோட சிலம்புல மாணிக்கங்கள் இருக்கு. இதை எழுதினாரே இயற்றினாரே இளங்கோ அடிகள். அவர் எழுதி தந்த இந்த சிலம்பில் நவரத்தினங்கள், பொற்குவியல்கள், 3 தமிழ், 3 வேந்தர்களுடைய சிறப்புகள், 3 மன்னர்களுடைய பெருமைகள், தமிழ்நாட்டின் சிறப்பு, தமிழர்களுடைய பெருமை, மரபு, இயற்கை, இப்படி எவ்வளவோ விஷயங்களை இந்த சிலம்புக்குள்ள சேர்த்து புனைஞ்சிருக்கார். அதனால இது சித்திர சிலம்பு, சீர்மிகு சிலம்பு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதை காலுக்குடைய அணியா இருந்தா கூட நம்ம பாரதியார் என்ன சொன்னாருன்னா, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றொரு மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு இளங்கோவடிகளோட சிலம்பு இருக்கிறதால இந்த தமிழ்நாட்டுக்கே பெருமைன்னு சொன்னார். இப்ப நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம் அப்படின்னா, அதிகாரம் தனக்கு வேண்டான்னு அவர் இந்த ஊராள்ற அதிகாரம் வேண்டான்னு துறவரையா போனாரு. ஆனா இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற நூல் எது என்று பார்த்தால் அது சிலப்பதிகாரம் தான். இத கவிஞர் வாலி கூட என்ன சொல்றாரு அப்படின்னு ஒரு பாட்டுல பாத்தீங்கன்னா, உலகெங்கிலும் செல்லும் வெல்லும் அதிகாரம் யார் அதிகாரம் அப்படின்னா சேரன் தம்பி செப்பியதாம் அந்த அதிகாரம் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லுவார். அதனாலதான் ஊராள்ற அதிகாரம் வேண்டாம், ஜாதகத்தை பொய்யாக்குவோம் அப்படின்னு அவர் துறவியா போனார். ஆனா உலகத்தையே ஆட்டி படைக்கின்ற தமிழால் ஆளுகின்ற அதிகாரத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டிருக்கின்றார் இந்த சிலப்பதிகாரம் மூலம். இதனால்தான் நம்ம சொல்றோம், ஜாதகத்தை பொய்யாக்க முயன்றாலும் அது பொய்யாவே ஆகுது இல்லைங்க. அந்த உண்மை பேருண்மையா உலகத்துக்கு காட்டுகிற ஒரு நூல் எது என்று பார்த்தா இந்த சிலப்பதிகாரம் தான். அதனால் கணிதத்தில் சிறந்தது ஜாதகம் என்பதையும் நாம் அறிந்து, ஜாதகம் பொய்யாவதில்லை என்பதையும் உணர்ந்து இந்த காவியத்தை படித்தால் நமக்கு பலவிதமான உண்மைகள் தெரியும். அதை ஒவ்வொன்றாக பிறகு பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.